ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சப்பாத்தி எப்போவுமே சாஃப்டாக இருக்கிறதுக்கு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததும் நல்லா மாவை கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு இப்போது தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றுறதுக்காக மாவு நடுவில் ஒரு குழி மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ அதில் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்ததும் இதுக்கு முக்கியமான பொருள் ஒன்று இதில் சேர்க்க போகிறேன். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் எந்த பொருள்னு பார்க்காதீங்க, கொஞ்சமாக பாலை சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்திங்கன்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். சப்பாத்தி நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாவை நல்லா லூஸாக பிசைங்க. சப்பாத்திக்கு எப்போவுமே மாவு வந்து லூஸாக தான் இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. டைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்பாத்தி கல் மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது, சாப்பிடவே ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு விட்டதும் பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஆயிலை வந்து சேர்க்கறதுக்கு சப்பாத்தி மாவுலேயே ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததும் நல்லா மாவை பிசைஞ்சு விடுங்க. நீங்கள் மாவு நல்லா பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி நல்லா லேயர் லேயராக வரும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் மாவை எப்படி பிசைகிறேன்னு. மாவை இது மாதிரி நல்லா பிசைஞ்சு முடித்ததும் நீங்கள் சப்பாத்தி மாவை ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் இல்லைன்னா உடனே கூட செய்யலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி போட்டு வச்சுக்கிறேன். எதுக்காக ஆஃப் அன் ஹவர்னால் மாவு இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகும், சப்பாத்தி நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போது நான் என் கிச்சன் கல்லில் கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவை போட்டுட்டு இப்போது மறுபடியும் மாவை கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கிறேன். இப்படி பிசையும் போது சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக வரும், உங்களுக்கு லேயர் லேயராகவும் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு லூஸாக இருக்குன்னு. நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு இப்போது நம்ம மாவை உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சதும் நான் இப்போது சப்பாத்தியை மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். உருட்டி எடுத்ததும் எனக்கு ரவுண்ட் ஷேப் வரலங்க. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ஸ் வந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு எப்போவுமே ரவுண்ட் ஷேப்பே வராதுங்க சப்பாத்தி செய்யும்போது. உங்களுக்கு வந்துச்சுன்னா எப்படி செய்கிறதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோவில் கமெண்ட்லாம் ஆஃப் பண்ண மாட்டேன். உங்களுடைய கமெண்ட்டை படிக்க இனிமேல் நான் ஆர்வமாக இருக்கிறேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றுனதும் இந்த சப்பாத்தியை போடுறேன். பாருங்கள், சப்பாத்தி வந்து எப்படி பபுள்ஸ் மாதிரி மேலே வருதுன்னு பாருங்கள். இந்த சப்பாத்தி ரெண்டு நாள் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இப்போ வெளியூர்லாம் போகும்போது ஒரு டூ டேஸ்க்கு நம்ம சப்பாத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு லேயராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends.